Hello dudes, welcome to something something channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே ஈஸியாக மாவு ரெடி பண்ணி எப்படி muruku செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 400 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு 1லேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறினதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு வெள்ளை துணியில் காய வச்சுக்கலாம். நீங்கள் உடனே muruku செய்ய போகிறீங்கன்னா ரொம்ப காயணும்னு தேவையில்லை. அப்படி இல்லை 2-3 நாள் கழித்து செய்யணும்னா நீங்கள் வெயிலில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த மாவை இது மாதிரி சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும். இப்படி சலிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி இருந்துச்சுன்னா இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போது 400 கிராம் அரிசிக்கு 100 கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். கலரெல்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அரிசி மாவு கூடவே சலிச்சு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முறுக்குக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணியில் உப்பு கலந்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி வீட்டில் அரைச்சி செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கும் கொஞ்சம் கூட கருகாமல் நல்லா வெள்ளை கலராகவே வரும். அவ்வளோதான், நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை. இப்போ muruku புழிகிற அச்சில் மாவு சேர்த்து இது மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் கரண்டியில் இது மாதிரி muruku புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் பாலித்தீன் கவரில் கூட இது மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் கரண்டியில் செய்யும் போது நமக்கு ஆயிலில் எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு சூடாக்கிக்கிறேன். எண்ணெய் மாவு போட்ட உடனே பொரிஞ்சு மேலே வரணும். அந்த அளவுக்கு சூடானதும் நம்ம புழிஞ்சு வச்ச முறுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, முறுக்கு நல்லா வெள்ளை கலராகவே இருக்கு. கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகலை. பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு. முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் கலராக இருந்தால் பிடிக்கும். அதனால இன்னும் கொஞ்ச நேரம் கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வெள்ளையாகவே இருந்தால் பிடிக்கும்னா இதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம புழிஞ்சு எடுத்தோம்னா சூப்பரான முறுக்கு வீட்லேயே ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.